குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
இப்போ ரீசெண்டாக உங்க போஸ்ட் பார்த்துருந்தோம் மேம். ஸோ கையில் அடிபட்டுலாம் இருந்துச்சு. என்ன மேம் ஆச்சு?
ம்.
ஏன்னா நீங்கள் போட்டிருந்தீங்க, அதுல இருந்தாலும் என்ன ஆச்சுங்கிறது.
ஆ ஆக்சுவலி நான் ஊருக்கு கம்பம் போயிருந்தேன்.
Okay ma'am.
ஆ இப்போ ஒன்று டு ஃபிஃப்டீன் வந்து ஸ்கெடியூல் பேக்கப், அதனால ஊருக்கு போயிருந்தோம்.
ம்.
போயிட்டு திருச்செந்தூர் போய் என் பசங்க எல்லாம் சேர்ந்து திருச்செந்தூர் போயிட்டு அப்படியே நேராக கம்பம் போயிட்டு, கம்பத்துலேருந்து நாங்கள் குருவாயூர் போகிறதா பிளான் பண்ணி வச்சுருந்தோம்.
ம்.
அதனால சரி ஓகே, அங்கே ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காண்டி போயிட்டு வந்துட்டு இருந்தோம். சரி பைக் எடுத்துட்டு நான் கடையில் அங்கே கம்பத்தில் இருக்கிற கடைக்கு போகிறதுக்காக நான் மட்டும் அப்படியே போனேன்.
Okay ma'am.
ஆப்போசிட்ல வந்து ரெண்டு பசங்க பைக்ல வந்தாங்க.
ம்.
சரி அவங்க அது அதாவது டேர்னிங்ல அப்படி இங்கிட்டு திரும்பும்போது அவங்க குறுக்கால வந்தோடனே சரி அவங்க மேல ஏத்த போறோம்னு நினைச்சிட்டு பிரேக் அடிச்சேன். ரெண்டு பிரேக்குமே அட் அ டைம்ல பிடிச்சோடனே அது அப்படியே வாரி விட்டுருச்சு.
ம்.
வாரி கீழே விழுந்து கை உடஞ்சி அப்படியே ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. கை அப்படியே அந்த இடத்துல அப்படியே கை வீங்கிடுச்சு. மணிக்கட்டும் அந்த எலும்பு அப்படி தனியா இதாயிடுச்சு. அப்புறம் அப்படியே கூட்டிட்டு போய் அங்க எங்க ஊர்ல அந்த பூசாரணை பூசாரி கவுண்டன்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு.
ம்.
அங்க இங்க நமக்கு சென்னையில புத்தூர் கட்டு இருக்குல்ல, அது மாதிரி. அதனால அங்க போயிட்டு கட்டு போட்டோம்.
மேம் இப்போ எப்படி மேம் இருக்கு கை?
கட்டு போட்டிருக்கோம். ரெண்டாவது கட்டு அங்க கட்டிட்டு அவன் ஷூட்டிங் ஸ்கெடியூல் இங்கே ஆரம்பிச்சிருச்சு baakiyalakshmi.
ம்.
ஆஹ் கண்டிப்பா வரணும் அப்படிங்கறதுனால அப்படியே கட்டு போட்டதோடயே வந்து இப்போ ஷூட்டிங்ல தான் இருக்கேன், நடிச்சிட்டு இருக்கேன்.
மேம் அதான் உங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லாம் பார்த்துருந்தோம். baakiyalakshmi செட்டு இதெல்லாம் போட்டிருந்தீங்க நீங்க. பட் கையை அவ்வளோ பெரிய ஃப்ராக்சர்லாம் வச்சுட்டு எப்படி மேம் ஷூட்டிங் நடிக்க முடியும்?
ஆமா, நடிக்க முடியும். நம்மளுக்கு பொழப்பு இருக்குல்ல, பொழப்புன்னு ஒண்ணு இருக்கு, அதை பார்க்கணும்ல. அப்புறம் இதை காரணமா வச்சு விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் ஆஹ் அப்படி எப்படியோ கொஞ்சம் அவாய்ட் ஆயிடும். அது ஒண்ணு. அப்புறமா எனக்கு அங்க சீரியல்லேயும் கை ஒடிஞ்ச மாதிரியேவும் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இப்போ வேற ஏதாவது கேரக்டர்னா கூட வீட்டுல உட்காந்துருக்கோம், கை உடஞ்சிருக்கு அப்படி கண்டினியூ பண்ணலாம். ஆனா நான் அந்த சீரியல்ல நானே வேலைக்காரி, வேலைக்காரிக்கே கை உடஞ்சு போனா எப்படி வீட்டுல வேலை பாக்குறது அப்படிங்கறதுனாலதான் ஆஹ் அப்படிதான் யோசிச்சோம். அதுக்கப்புறம் இல்ல, நான் வந்து பாக்கியா கூட டிராவல் பண்றேன்ல, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்ப நடிச்சிட்டு இருக்கேன். பரவாயில்ல, வலி இருக்கு, மாத்திரை போட்டுட்டு இருக்கேன்.
கண்டிப்பா.
போட்டுட்டு எல்லாம் எல்லாருமே எனக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டு போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா மேம். ஏன்னா உங்களோட ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து நீங்க அந்த போஸ்ட் போட்ட நிறைய பேர் என்ன என்ன ஆச்சு என்ன ஆச்சு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. உங்களுக்காக ப்ரேயர் பண்றேன்னு வேற சொல்லியிருந்தாங்க நிறைய பேர்.
ஆமா.
ஏன்னா நீங்க அடுத்து வரல அப்படின்னா நிறைய பேர் வந்து சார் அப்ப நீங்க வரமாட்டீங்களா, சீரியல் அவ்வளவுதானா, ஏன்னா சீரியல் அதுக்கடுத்து நீங்க பண்ண மாட்டீங்களா கை சரியாகிற வரைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய கே கொஸ்டின்ஸா போட்டிருந்தாங்க அவங்களோட பதில்களை.
<laughs> ஆமா.
ம்.
கேட்டிருந்தாங்க. நிறைய பேரு கால் பண்ணி கால் பண்ணி வேற விசாரிச்சாங்க.
ம். ம்.
எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். அப்பா என்னால தாங்க முடியல. நிறைய பேர் எனக்கு சொல்ல முடியல. நிறைய பேர் கால் பண்ணி இப்ப எப்படி இருக்கு, இப்ப எப்படி இருக்கு அப்படி இப்படின்னாங்க. என்ன ஹெல்ப் வேணாலும் சொல்லுங்க பண்ணலாம் அப்படிங்கிற லெவல்ல வந்து நிறைய விசாரிச்சாங்க. ஐயோ இவ்வளவு அன்பை சம்பாரிச்சு வச்சிருக்கமேன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அதுவே எனக்கு நிறைய அப்படியே கையை கியூரான மாதிரி ஒரு தெம்பை கொடுத்துருச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா மேம்.
<laughs>
ஸோ அந்த அன்பு வந்து என்னைக்குமே வந்து நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கும்ல மேம். என்னதான் வந்து நம்மளுக்கு இருந்தாலும் இவ்வளோ அன்பு கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்திருந்தீங்களா மேம்?
எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. அது இந்த baakiyalakshmi சீரியல் மூலமா தான் எனக்கு இந்த நான் டெய்லி இந்த டிவியில சீரியல்ல வர்றதுனாலதான் இவ்வளோ ரீச்.
ம்.
அது இல்லாம மக்கள் இவ்வளோ இவ்வளோ பேருக்கு நான் பிடிக்கிற மாதிரி இருக்கேங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா, கண்டிப்பா மேம். ஸோ இன்னும் வருங்காலத்துல
கண்டிப்பா உண்மைய இன்னும் உண்மைய சொல்லணும்னா நான் இப்ப இல்ல எப்பயுமே எனக்கு வந்து என்னோட அவங்க எப்படி ஆடியன்ஸா அவங்க ஃபேன்ஸ்ன்னு சொல்ல முடியாது, என்னோட வெல்விஷர்ஸ்ன்னு சொல்லலாம், என் மேல பாசம் வச்சிருக்கிறவங்கன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அவங்களோட அன்புனாலையும் அவங்களோட ஆசீர்வாதத்தினால மட்டும்தான் நாங்க நல்லா இருக்கோம் அப்படின்னு தான் நான் எப்பயுமே ஒரு போஸ்ட் போடணும்னா கூட போடுவேன். என் பசங்களோட பிறந்த நாளா இருக்கட்டும், எங்க பிறந்த நாளா இருக்கட்டும், எதுனாலுமே நான் போஸ்ட் போடும்போது போடுவேன்.
ம்.
போஸ்டிங்ல ஆஹ் உங்களோட அன்பும் ஆசீர்வாதம் மட்டும்தான் எங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு, எங்களை வாழ்த்துங்க அப்படின்னு தான் போடுவேன். உண்மையிலே அவங்களோட ஆசீர்வாதத்தினாலதான் எனக்கு இப்போ பெருசா வர வேண்டியது ஏதோ எனக்கு அப்படியே இந்த கையை உடஞ்ச லெவல்ல அப்படியே போயிடுச்சு அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன்.
ம். ம். கண்டிப்பா மேம். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு சீக்கிரமா குணமாயிரும் மேம். ஏன்னா இவ்வளோ பேர் ப்ரேயர் இவ்வளோ சப்போர்ட் இருக்கும்போது கண்டிப்பா அதுவுமே உங்களுக்கு கண்டிப்பா சீக்கிரமா குணமாயிரும். இன்னும் நீங்க பூஸ்டா வேலை பார்ப்பீங்க மேம். ஆ, கண்டிப்பா மேம்.
ரொம்ப நன்றிப்பா.
அடுத்து உங்க ரசிகர்லாம் கேட்கறது என்னன்னா, பாண்டியன் ஸ்டோர் டூல வந்து மேமோட கேமியோ இருக்குமா அப்படின்னு கேக்குறாங்க.
ம். ம்.
ஏன்னா வந்து விக்ரம் படத்துல வந்து ரோலக்ஸ் எப்படி கேமியோ கொடுத்துட்டு போனாப்லையோ அதே மாதிரி பாண்டியன் ஸ்டோர்ல வந்து மேடமோட கேமியோ இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
<laughs>
அந்த கேள்விக்கு ஏதாவது சொல்லுவோம் மேடம் இருந்து பதில் வேணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம் மேம்.
இந்த கேள்விக்கு நான் எப்படி பதில் சொல்றது? எங்க டயலாக் ரைட்டர் மேடம் தான் பதில் சொல்லணும்.
ம்.
இருந்தா எனக்கு சந்தோஷம்தான், இருந்தா கண்டிப்பா பண்ணுவேன்.
ம்.
அவங்க எனக்கு அவங்க என்ன சொல்றாங்களோ அதானே. எங்க ரைட்டர் மேடம் ஃபீல் பண்ணாங்கன்னா கண்டிப்பா நான் அதுல வருவேன்.
ம். ம். ஓகே, ரைட்டர் மேடம் ஃபீல் பண்றது இருக்கட்டும் மேம். மேடம்க்கு என்ன ஃபீலா இருக்கு இப்ப? ஓகே நான் வரேன், எனக்கு ஆசை தான்ப்பா, நான் உள்ள என்ட்ரி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்ல இருக்காங்களா மேம் இப்ப?
கண்டிப்பா கண்டிப்பா நான் உள்ள என்ட்ரி குடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன்.
ம். ம்.
அதுல எனக்கு நெகட்டிவா ஏதாவது கொடுத்தா இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். எனக்கு நெகட்டிவ் ரோல் பண்ணணும்னா ரொம்ப அப்படியே அல்வா சாப்பிடுற மாதிரி.
ம்.
ஆனா பேசிக்கலி நான் ரொம்ப நல்லவ.
ம்.
ஆனா எனக்கு வந்து அந்த நெகட்டிவ் ரோல் பண்ணணுங்கிறது ரொம்ப ஆசை.
ம்.
எ- எ- எதனால மேம் அந்த நெகட்டிவ் ரோல்ல இவ்வளோ ஒரு ஆசை வருது? ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருமே நெகட்டிவ் ரோல்ல இருக்கும்போதுமே வந்து ஒரு பாசிட்டிவ் ரோல் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும்.
ம்.
நம்ம எப்போ பாசிட்டிவா மாறணும். ஆனா அந்த நெகட்டிவ் ரோல் மேல இவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட் வர காரணம் என்ன மேம்?
ம்.
பிரிச்சிடுறேன் அப்படிங்க.
அதுல அதுல வந்து நம்ம நிறைய பெர்ஃபார்ம் பண்ணலாம்.
ம்.
நம்மளோட எப்படி சொல்றது, நம்மளோட இப்போ ஒரிஜினலா நம்ம நல்லவங்களா இருக்கிறோம். நானே அதை சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு நினைக்காதீங்க.
இ- இல்ல மேம், இல்ல மேம், நம்ம சொல்லாம யார் மேம் சொல்றது நம்மளை பத்தி? நான் அதெல்லாம் சொல்லலாம் மேம்.
ஆமா.
ஆ.
நான் அதனால அப்ப நெகட்டிவா இருந்தா நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கறதையும் நம்மளும் பாத்துக்கலாம். அது பெர்ஃபார்ம் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அதுல. அதனாலதான்
கண்டிப்பா கண்டிப்பா மேம். ஸோ அப்ப பாண்டியன் ஸ்டோர் டூல வந்து உங்களை எதிர்பார்க்கலாமா மேம்?
எதிர்பார்க்கணும்னு நான் எனக்கு ஆசை இருக்கு, நான் வரணும்னு ஆசை இருக்கு. அப்படி கொடுத்தா கண்டிப்பா நான் பண்ணுவேன்.
ஷூர் மேம், கண்டிப்பா மேம்.
எங்க ப்ரொடக்ஷன் ஆசைப்படணும், எங்க டைலாக் ரைட்டர் மேடம் ஆசைப்படணும், அது ஒரு கதை வரணும். அப்படி எல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பா நான் பண்ணுவேன்.
இவ்வளவு பேர் ஆசைப்படுறாங்களா மேம்? அவங்களும் ஆசைப்படுவாங்க மேம் கண்டிப்பா.
Thank you, thank you.
கண்- கண்டிப்பா மேம். ஸோ ரொம்ப thanks ma'am. இந்த நேரத்தில் எங்களுக்கு இந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு, இந்த ஆடியோ கால் இன்டர்வியூ கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி மேம். க கூடிய சீக்கிரத்தில் வந்து உங்களோட கை வந்து பூர்ண குணமாக வந்து இந்தியாக்கள் சார்பாக நான் கேட்டு சொல்லிக்கிறேன் மேம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ பயங்கர சப்போர்ட், பயங்கர இது இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பயங்கர பூஸ்டாக வேலை பார்ப்பீங்க. பெரிய இடத்துக்கு போகிறதுக்கு வாழ்த்துக்கள் மேம். ரொம்ப thanks ma'am.
ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி. Thank you so much. India கிளிக்ஸ்க்கு என்னோட நன்றிகள்.
Thank you, thank you, thank you ma'am. Thank you so much ma'am. Thank you.
ஓகேப்பா, okay, thanks.
Okay ma'am, thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.